நெதன்யாகு சற்று முன்னால் ஒரு செய்தியை பகிர்ந்திருக்கிறார். அதில் அவர் என்ன சொல்றாருன்னா, அந்த சொல்லுவாங்கல்ல, நம்மளால முடியாதுதான், ஆனா முடியாதுங்கிறத வெளியே காட்டிக்காத, எவ்வளவு அடி வாங்கினாலும் அடி வாங்காத மாதிரியே இருந்துக்க என்று சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி நெதன்யாகு என்ன பண்றாருன்னு சொன்னா ஒரு அறிவிப்பை விடுத்திருக்கிறாரு. எங்களுக்கு அச்சுறுத்தல் இல்லாத அரபு நாடுகளுடைய படைகளிடத்தில் காசாவை நாங்கள் ஒப்படைக்க விரும்புகிறோம். இந்த யுத்தம் ஆரம்பிச்சு ஆறு மாசத்திலேயே இந்த சொல்ல ஆரம்பிச்சிட்டான் இதை. அதே நேரத்தில் இன்றைய தினம் இன்னும் ஒரு முக்கியமான செய்தி வெளியாகி இருக்கிறது. பாரிஸ்ல இருக்கக்கூடிய இஸ்ரேலுடைய ஏர்லைன்ஸினுடைய அலுவலகங்கள் அத்தனையுமே இழுத்து மூடப்பட்டிருக்கிறது. காரணம் என்ன சொன்னா, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, நம் அனைவர் மீதும் ஏக இறைவனுடைய அமைதியும் கருணையும் உண்டாகட்டுமாக என்கிற உயரிய பிரார்த்தனைகளோடு பாலஸ்தீனத்தினுடைய காசா பகுதிகளில் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இராணுவம் நடத்தி வரக்கூடிய தாக்குதல்கள் அறுநூற்று எழுபத்தி ஓராவது நாளாகவும் இன்றும் தொடர்ந்து வருகிற செய்திகளை நம்ம தொடர்ந்து பார்த்து வருகிறோம். ஒரு பகுதி மொத்தமாக கிட்டத்தட்ட இரண்டு ஆண்டுகளாக முழுமையான தாக்குதலுக்கு உள்ளாக்கப்பட்டு வருகிறது. சர்வதேச சமூகத்தினால் எதுவும் செய்ய முடியவில்லை, யாராலும் நிறுத்த முடியவில்லை, எந்த ஒரு அரசாங்கங்களும் தலையிட்டு இதற்கெதிராக பேசுவதற்கு தயாராக இல்லை என்கிற ஒரு நிலை காசா அப்பாவிகளுக்கு தொடர்ந்து இடம்பெற்று வரக்கூடிய சூழல்ல காசாவில் இருக்கக்கூடிய பாலஸ்தீன விடுதலை இராணுவத்தைச் சேர்ந்தவர்கள் தங்களுடைய நாட்டை தாங்களே பாதுகாத்துக் கொள்ளும் விதமாக தொடர்ந்தும் இஸ்ரேலுக்கு எதிரான தாக்குதல்களை நடத்தி வருகிறார்கள். காசாவிலே இன்றைக்கும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவம் நடத்தி இருக்கக்கூடிய தாக்குதல்களை நூற்றி இரண்டு அப்பாவிகள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள், ஷஹீதாகி இருக்கிறார்கள் என்கிற நிலையில அறுநூற்றி இரண்டு பேர் படுகாயம் அடைந்திருக்கிறார்கள் என்கிற செய்திகள் வெளியாகி இருக்கிறது. இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவம் தொடர்ந்து அப்பாவிகள் மீது தாக்குதல் நடத்தி வரக்கூடிய சூழல்ல பாலஸ்தீன விடுதலை ராணுவமும் தங்களை தற்காத்துக் கொள்ளும் விதமாக இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவம் எங்கெல்லாம் இருக்கிறதோ அந்த பகுதிகள் மீது தாக்குதல்களை தொடர்ந்து நடத்தி இருக்கிறது. இன்றைய தினமும் பாலஸ்தீன விடுதலை ராணுவத்தினுடைய துணை ராணுவ குழு நடத்தி இருக்கக்கூடிய தாக்குதல்களில் இரண்டு ராக்கெட் தாக்குதல்கள் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவம் தங்கியிருந்த நிலைகள் மீது நடத்தப்பட்டிருக்கிறது. இதிலே எத்தனை பேர் கொல்லப்பட்டிருக்கிறார்கள் என்கிற செய்திகள் வெளியாகாத அதே நேரத்தில் வடக்கு காசா, நார்த்து காசா பகுதிகளில் இரண்டு மெர்காவா டேங்குகள் மீது தாக்குதல் நடத்தி இருக்கிறோம் என்கிற செய்திகளையும் பாலஸ்தீன விடுதலை ராணுவத்தினுடைய துணை ராணுவ குழு வெளியிட்டிருக்கிறது. இரண்டு மெர்காவா டேங்குகள் எனும்போது கிட்டத்தட்ட பத்து பேர் குறைந்தது அதிலே கொல்லப்பட்டிருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது என்பதையும் நாம் புரிந்து கொள்ளுகிற அதே நேரம் நட்சாரிம் காரிடார் என்று சொல்லப்படக்கூடிய பகுதிகளில் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவத்தினுடைய ராணுவ தளவாடங்கள் வைக்கப்படக்கூடிய ஒரு பகுதியாக அது நிர்வகிக்கப்படுகிறது. அதனுடைய கட்டளை கட்டுப்பாட்டு மையங்களும் அதிலே இயங்கி வரக்கூடிய சூழல்ல பாலஸ்தீன விடுதலை ராணுவம் இன்றைக்கு அந்த பகுதிகள் மீதும் ராக்கெட் தாக்குதல்களை நடத்தி இருக்கிறார்கள் என்கிற செய்திகளும் வெளியாகி இருக்கிறது. தொடர்ந்து தங்களுடைய நாட்டை பாதுகாத்துக் கொள்வதற்காக, தங்களுடைய பொதுமக்களை பாதுகாத்துக் கொள்வதற்காக பாலஸ்தீன விடுதலை ராணுவம் இப்படியான தாக்குதல்களை நடத்தி வரக்கூடிய நிலையில நமக்கெல்லாம் தெரியும், பாலஸ்தீனத்தை மொத்தமாக ஆக்கிரமிக்க வேண்டும், மொத்தமாக நாங்கள் ஆக்கிரமிக்க போகிறோம் என்கிற செய்திகளை இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு தொடர்ந்து சொல்லி வருகிறார். பாலஸ்தீனத்தை மொத்தமாக ஆக்கிரமிப்பதுன்னா என்னன்னு கேட்டா, அவர்களுடைய இராணுவத்தை போட்டு வான்வழி, தரைவழி, கடல் வழி என்று கடைசி முயற்சியாக உச்சகட்ட தாக்குதல்களை நடத்துவார்கள். இந்த தாக்குதல் தொடர்பாக தங்களுக்கு எந்த எதிர்ப்பும் இல்லை, அது தொடர்பாக எந்த கருத்துக்களையும் நாங்கள் சொல்ல விரும்பவில்லை என்கிறார் அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப். இதே நேரத்தில் இப்படி ஒரு அழிவு நடக்க போகிறது என்று இன்றைக்கு ஒரு ஒன் வீக்காக கதையாடல்கள் நடந்து வருகிற போது, வெளிப்படையாக இஸ்ரேல் சொல்லி வருகிற போதும் அரபு நாடுகள் எதுவும் இதை பற்றியும் வாய் திறக்காமல் இருக்கிறார்கள். இப்படியான சூழல்ல காசாவை ஒட்டுமொத்தமாக ஆக்கிரமிப்பது, காசாவிலே ராணுவ ஆட்சியை கொண்டு வருவது என்பதுதான் இஸ்ரேலுடைய திட்டம். இந்த திட்டத்திற்கு குறைந்தது மூன்று மாதங்கள் தேவைப்படும். மூன்று மாதம் முழு வீச்சிலே அவர்கள் சண்டையிட வேண்டி வரும், குண்டுகளை போட வேண்டி வரும், அழித்து நொறுக்க வேண்டி வரும், ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான பொதுமக்களை கொன்று குவிக்க வேண்டி வரும். இப்படியான ஒரு கடைசி முயற்சியை அவர்கள் செய்வதற்கு தயாராகிற போது இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகுக்கும் இஸ்ரேலுடைய ராணுவ தளபதி இயால் ஜமீருக்கும் இடையில பலத்த கருத்து வேறுபாடுகள் இதிலே உருவாகி இருக்கிறது என்பதை தொடர்ந்து நம்ம பார்த்து வர்றோம். இயால் ஜமீரை பொறுத்தவரையில அவரை ராணுவ தளபதியாக பெஞ்சமின் நெதன்யாகு தான் கொண்டு வந்தாரு. ஏற்கனவே இருந்த ராணுவ தளபதி இந்த யுத்தத்தில் நாங்கள் தோல்வி அடைந்துகிட்டு இருக்கிறோம்னு சொல்லி அவர் ராஜினாமா பண்ணாரு. அதற்கு பிறகுதான் இவர் ராணுவ தளபதியாக கொண்டு வரப்பட்டார். இவர் நூறு சதவீதம் பெஞ்சமின் நெதன்யாகுவினுடைய விசுவாசியாக செயல்பட்டவர். ஆனாலும் எவ்வளவு விசுவாசமாக நான் உங்களுக்கு இருக்கிறேன் என்பதற்கு ஆதாரம் என்னன்னு சொன்னா, காசாவை ஒட்டுமொத்தமாக ஆக்கிரமிப்பது என்பது நம்மால் முடியாத காரியம். நமக்கு நிறைய சேதங்கள் ஏற்படும், ஆயிரக்கணக்கான நம்முடைய சோல்ஜர்ஸ்களை நம்ம இழக்க வேண்டி வந்துடும், நிறைய பேர் செத்து மடிஞ்சிருவாங்க. பாலஸ்தீன விடுதலை இராணுவமும் கடைசி இலக்காக விடாமல் சண்டையிடுவார்கள். அதை தாண்டி காசாவை நாம கைப்பற்றிட்டோம் என்று சொன்னா கூட அதற்கு பல பில்லியன் அமெரிக்க டாலர்கள் நாம் செலவிட வேண்டி வரும். மொத்தமாக பாலஸ்தீன விடுதலை இராணுவத்தை நம்ம அழிச்சு முடிச்சிட மாட்டோம். அவங்க பங்கருக்குள்ள இருந்துகிட்டே இருப்பாங்க, தொடர்ந்து நம்ம மேல தாக்குதல் நடத்திக்கிட்டே இருப்பாங்க. இந்த யுத்தத்துக்கு முடிவே வராது. எனவே பாலஸ்தீனத்தினுடைய காசா பகுதிகளை மொத்தமாக கைப்பற்றுவது, மொத்தமாக ஆக்கிரமிப்பது என்பதற்கு நான் உடன்பட முடியாது என்பதில் மிக தெளிவாக இருக்கிறார் இஸ்ரேலுடைய ராணுவ தளபதி இயால் ஜமீர். அவர் இந்த காசாவை ஒட்டுமொத்தமாக கைப்பற்றுகிற திட்டத்தை நிராகரித்திருக்கிறார். என்னால் இதை சமாளிக்க முடியாது என்று மிக தெளிவாக சொல்லியிருக்கிறார். காசாவுக்கு உடனடி தீர்வே என்னன்னு சொன்னா, நம்ம பாலஸ்தீன விடுதலை அமைப்போடு பேசி ஒரு சமாதான உடன்படிக்கைக்கு போவதுதான். இல்லாவிட்டால் நம்முடைய பணைய கைதிகளை காப்பாற்ற முடியாது, நம்முடைய சோல்ஜர்ஸ்களையும் காப்பாற்ற முடியாது, தோல்விக்கு மேல் தோல்வியை அடைவோம் என்பதை திட்டவட்டமாக இன்றைக்கு இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகுக்கு இஸ்ரேலுடைய ராணுவ தளபதி தெளிவூட்டி இருக்கிறார் என்கிற செய்திகளை நியூயார்க் டைம்ஸ் வெளிப்படையாகவே எழுதியிருக்கிறது. அதை தாண்டி நெதன்யாகு சற்று முன்னால் ஒரு செய்தியை பகிர்ந்திருக்கிறார். அதில் அவர் என்ன சொல்றாருன்னா, அந்த சொல்லுவாங்கல்ல, நம்மளால முடியாதுதான், ஆனா முடியாதுங்கிறத வெளியே காட்டிக்காத, எவ்வளவு அடி வாங்கினாலும் அடி வாங்காத மாதிரியே இருந்துக்க என்று சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி நெதன்யாகு என்ன பண்றாருன்னு சொன்னா ஒரு அறிவிப்பை விடுத்திருக்கிறாரு. எங்களுக்கு அச்சுறுத்தல் இல்லாத அரபு நாடுகளுடைய படைகளிடத்தில் காசாவை நாங்கள் ஒப்படைக்க விரும்புகிறோம். இந்த யுத்தம் ஆரம்பிச்சு ஆறு மாசத்திலேயே இந்த ஆள் சொல்ல ஆரம்பிச்சிட்டான் இதை. ஏன்னு கேட்டா, காசாவை ஆக்கிரமிச்சா ஆக்கிரமிச்சதுக்கு பிறகு இராணுவத்தை வச்சு காசாவை வழிநடத்துறதுங்கிறது அதுக்கு பல பில்லியன் அமெரிக்க டாலர்களை இஸ்ரேல் செலவழிக்கணும். சும்மா எல்லாம் ஆக்கிரமிச்சுட்டு இருக்க முடியாது. அங்க இருக்கக்கூடிய யார் மீதியாக இருக்கிறார்களோ அந்த மக்களை பராமரிக்க வேண்டும், அவர்களுக்கு தேவையான எல்லாத்தையும் பண்ணணும், எல்லா செலவையும் இஸ்ரேல் தான் எடுக்கணும். அதை தாண்டி எப்ப யார் வந்து கொள்ளுவாங்கிறது தெரியாது. எனி டைம் இஸ்ரேலுடைய ஆட்கள் மீது தாக்குதல் நடத்தப்படலாம். இப்படி பல அச்சுறுத்தல் இருக்கிறதுனால இன்னைக்கு என்ன பண்றான்னு கேட்டா வந்து நின்று, நாங்க காசாவை கைப்பற்றி அதை எங்களுக்கு அச்சுறுத்தல் இல்லாத அரபு நாட்டு படைகளிடம் ஒப்படைக்க விரும்புகிறோம். அரபு நாட்டில் இருக்கக்கூடிய எவனாவது காசாவை நாங்கள் பொறுப்பெடுக்கிறோம்னு வந்து நிற்பானா? ஏன் நிற்க மாட்டான்னு கேட்டா, இஸ்ரேலாலே தாக்கு பிடிக்க முடியல பாலஸ்தீன விடுதலை இராணுவத்தை. இவங்க வந்து ஏதாவது பண்ண முடியுமா? அது ஏற்கனவே பாலஸ்தீன விடுதலை அமைப்பு நிராகரித்து விட்டார்கள். எந்த ஒரு அரபு நாட்டு படைகளும் எங்களுடைய நாட்டை ஆக்கிரமிக்க கூடாது என்று சொல்லிவிட்டார்கள். இவங்க பிடிப்பாங்களா? பிடிச்சி அரபு நாட்டு படைகள்கிட்ட கொடுப்பாங்களா? இவங்கள்ட்ட அடிமையாக இருந்தது பத்தாதுன்னு அரபு நாட்டுக்காரங்கள்ட்ட அடிமையாக பாலஸ்தீன மக்கள் இருக்கணும் என்பதுதான் பெஞ்சமின் நெதன்யாகுனுடைய திட்டம். அந்த திட்டத்தை பாலஸ்தீன விடுதலை அமைப்பு எப்போதோ நிராகரித்து விட்டது. அப்படி யார் உள்ளே வந்தாலும் அவர்களுக்கும் இதே அடி கிடைக்கும் என்பதை அவர்கள் பல விழுத்தம் தெளிவூட்டி இருக்கக்கூடிய சூழல்ல தான் இப்பொழுது பெஞ்சமின் நெதன்யாகு இப்படியான ஒரு கருத்தையும் முன்மொழிந்திருக்கிறார். அதே நேரத்தில் இன்றைய தினம் இன்னும் ஒரு முக்கியமான செய்தி வெளியாகி இருக்கிறது. பாரிஸ்ல இருக்கக்கூடிய இஸ்ரேலுடைய ஏர்லைன்ஸினுடைய அலுவலகங்கள் அத்தனையுமே இழுத்து மூடப்பட்டிருக்கிறது. காரணம் என்ன சொன்னா, பாரிஸ்ல இருக்கக்கூடிய இஸ்ரேலுடைய அலுவலகங்கள் மீது இனப்படுகொலை நிறுவனம் என்கிற எழுத்துக்கள் பொறிக்கப்பட்ட போஸ்டர்கள் ஒட்டப்பட்டிருக்கிறது, பெயிண்டுகள் அடிக்கப்பட்டிருக்கிறது. அலுவலகங்கள் தாக்குதலுக்கு உள்ளாகிற காரணத்தினால அவர்கள் தங்களுடைய நிறுவனத்தின் அலுவலகங்களை ஒட்டுமொத்தமாக இழுத்து மூடுவதாக அறிவித்திருக்கிறார்கள். சர்வதேச அளவில் இதையெல்லாம் செய்கிறது பாலஸ்தீன அரபிகளோ, பாலஸ்தீனத்துக்கு ஆதரவான அரபிகளோ, பாலஸ்தீனத்திற்கு ஆதரவான இஸ்லாமியர்களோ கிடையாதுங்க. பாலஸ்தீனத்தை ஆதரிக்கக்கூடிய பொதுவான மக்கள், பாலஸ்தீன விடுதலைக்காக நிற்கக்கூடிய மனிதநேயம் மிக்க மக்கள், பாலஸ்தீனத்துக்கு நீங்க சுதந்திரம் கொடுத்து தான் ஆகணும்னு சர்வதேச அளவில் இருக்கக்கூடிய மனிதநேயத்தை நேசிக்கக்கூடிய மக்கள் தான் இப்படியான எதிர்ப்புகளை எல்லாம் இஸ்ரேல் மீது காட்டிக் கொண்டிருக்கிறார்கள் என்கிற செய்திகளுக்கு மத்தியில் இஸ்ரேல் தன்னுடைய இராணுவத்திற்கு ஆள் பற்றாக்குறை ஏற்பட்டிருக்கிற காரணத்தினால அதை எப்படி சரி செய்யறது அப்படின்னு சொல்லி பல விடுத்தம் பல ஐடியாக்களை பண்ணி இப்போ ஒரு வழியாக ஒரு ஐடியாவுக்கு வந்திருக்கிறாங்க. அது என்ன ஐடியான்னு சொன்னா, இஸ்ரேல் இராணுவத்தில் கடுமையான ஆள் பற்றாக்குறை இருக்கிறது. யுத்தம் பண்றதுக்கு ஆள் இல்லை, சாகிறதுக்கு எவனாவது வருவானா? ஏன்னா போனா சாவு நிச்சயம்ங்கிறதுனால தான் யுத்தத்தை நிறுத்துங்கன்னு இராணுவமே கெஞ்சிக்கிட்டு இருக்கிறான். விமானப்படை தாக்குதலுக்கு வர முடியாது, தெற்கு விமானப்படையினுடைய தளபதி தாக்குதலுக்கு வர முடியாதுன்ட்டாரு. இப்படி பல பின்னடைவுகள் இருக்கக்கூடிய நேரத்தில் ஐம்பது வயதுக்கு மேற்பட்ட இராணுவத்தில் செயலாற்றி ஓய்வு பெற்றவர்களை கொண்டு ஒரு ரிசர்வ் படையணி, ஒரு பட்டாலியனை உருவாக்குவதற்கான திட்டத்தை தற்போது இஸ்ரேல் ராணுவம் அறிவித்து அதற்கு இஸ்ரேலுடைய அமைச்சரவையும் அனுமதி கொடுத்திருக்கிறது. யுத்தம் பண்றதுக்கு ஆள் இல்லை, அதனால யாரெல்லாம் ரிட்டையர்ட் ஆயிருப்பாங்களோ அதில் ஐம்பது வயசுக்கு மேலே இருப்பாங்கல்ல வயசாளிகள், அந்த வயசாளிகளில் கொஞ்சம் பேர்த்த சேர்த்து ஒரு பட்டாலியனை உருவாக்க போறாங்க. எப்படியுமே உங்களுக்கு ஐம்பது வயசுக்கு மேலே ஆயிடுச்சு, நீங்கள் வீட்டில் இருந்தாலும் எப்படியும் உங்களோட காலத்துக்கு ஏற்ற மாதிரி செத்துருவீங்க, அதனால போய் காசாவில் செத்துக்க தள்ளி விடுற மாதிரி கதையாக நீங்களாம் வாங்க உங்களுக்கு ஒரு பட்டாலியனை உருவாக்கி தர்றோம்னு சொல்லி அப்படியான ஒரு குரூப்பை உருவாக்குவதற்கு தற்போது முடிவெடுத்திருக்கிறார்கள். எவ்வளவு கேவலமான நிலைன்னு பாருங்க. உலகத்தில் இருக்கக்கூடிய அத்தனை உச்சகட்ட ஆயுதங்களும் இருக்கிறது, அவ்வளவு பலமும் இருக்கிறது, ஆனாலும் அவர்களுக்கு போராடுவதற்கு ஆட்கள் இல்லை, சண்டை பிடிப்பதற்கு ஆட்கள் இல்லை, ஜெயிப்பதற்கு முடியாது, பணைய கைதிகளை மீட்டெடுக்க முடியவில்லை, பாலஸ்தீன விடுதலை இராணுவத்தை அழிக்க முடியவில்லை என்கிற அசிங்கமான நிலையில் தற்போது இஸ்ரேல் முழுவதுமாக சர்வதேச மட்டத்தில் கேவலப்பட்டு நிற்கக்கூடிய நேரத்தில் காசாவுக்குள்ள இஸ்ரேல் ராணுவம் நடவடிக்கைகளை விரிவுபடுத்தி தாக்குதல்களை அதிகரித்தால் அது பாரிய இழப்பை இஸ்ரேல் ராணுவத்திற்கே கொடுக்கும் என்று சொல்லி இன்றைக்கு மாரிவ் என்கிற இஸ்ரேலுடைய பத்திரிகைக்கு இஸ்ரேலுடைய ராணுவத்தினுடைய முக்கிய தளபதிகள் தெரிவித்திருக்கிறார்கள் என்கிற ஒரு கருத்தை மாரிவ் இன்றைக்கு கொட்டை எழுத்தில் மிக முக்கியமான ஒரு செய்தியாக பதிவு செய்திருக்கிறது. அதுல என்ன சொல்றாங்கன்னா, நம்ம காசாவை கைப்பற்றுறது சின்ன விஷயம் இல்லை, கஷ்டப்பட்டு கைப்பற்றணும், அதற்கு பிறகு டூ பாயிண்ட் ஃபைவ் மில்லியன் மக்களை நம்ம நிர்வகிக்க வேண்டிய தேவை இருக்குது. இதையெல்லாம் நம்ம செய்ய போனோம்னு சொன்னா இதுல முக்கியமாக என்ன நடக்கும்னு சொன்னா சுரங்கப்பாதைகளை அழிக்க வேண்டி வரும். இந்த சுரங்கப்பாதைகளை அழிக்கிறதுங்கிறது சாதாரண விஷயம் அல்ல. மூன்று மாதம் என்று சொல்லி ராணுவம் காலக்கெடு விதிக்கிறாங்க. ரெண்டு வருஷமாக அழிக்க முடியாத சுரங்கப்பாதைகளை தான் மூணு மாசத்துக்குள்ள நம்ம அழிச்சிட போறோமா? எனவே காசாவில் நிறைய பேர் செத்து மடியணும்னு சொன்னா நம்ம காசாவை கைப்பற்றுகிற இடத்திற்கு செல்வோம் அப்படின்னு சொல்லி இன்றைக்கு இஸ்ரேல் ராணுவத்தில் இருக்கக்கூடிய பல முக்கிய தளபதிகளே வெளிப்படையாக பேச பயம் வந்து ஆட்கொண்டு இருக்கிறது. அவங்களால காசாவை இனி ஒண்ணுமே பண்ண முடியாதுங்கிற ஒரு நிலைக்கு வந்திருக்கிறாங்க என்கிற நிலைகள்ல இஸ்ரேல் ராணுவத்தினுடைய முன்னாள் ராணுவ பேச்சாளர் இன்றைக்கு ஒரு முக்கியமான அறிவிப்பை அவரும் விடுத்திருக்கிறார். அதுல என்ன சொல்றாருன்னு சொன்னா, காசா பகுதியை மொத்தமாக நம்ம ஆக்கிரமிக்கிறதுங்கிறது கண்டிப்பாக நம்முடைய பணைய கைதிகளை மீட்டெடுக்க முடியாத நிலைக்கு நம்மை தள்ளிவிடும். பாலஸ்தீன விடுதலை அமைப்பு ஒரு எதிர்ப்பு இயக்கமாக இன்னும் இன்னும் அதிகமான துணிச்சலோடு பலம் பெற்று விடுவார்கள். நீங்கள் காசாவை இன்னும் அழிக்க எவ்வளவு நினைக்கிறீர்களோ நினைக்க நினைக்க என்ன ஆகும்னு சொன்னா பாலஸ்தீன விடுதலை அமைப்பு தான் பலம் பெறுவார்கள். எனவே அந்த இடத்திற்கு செல்லாதீர்கள் என்று முழுவதுமாக இஸ்ரேலுக்குள்ளே இருக்கக்கூடிய படித்தவங்க யாரெல்லாம் இருக்கிறார்களோ மிக முக்கியமானவர்கள் அத்தனை பேருமே இந்த இடத்துக்கு போகாதீங்க, உங்க ஆட்சியை கா காப்பாற்றிக்கிறதுக்காக இந்த வேலையை செய்ய பார்க்குறீங்க, ஆனால் ஆல்ரெடி இருபத்தி ரெண்டு மாதம் தோத்துக்கிட்டு இருக்கிறோம், இனிமேலும் நாம் தோல்விதான் அடைவோம் என்பதை வெளிப்படையாக சொல்லக்கூடிய நேரத்தில் இன்றைக்கு மீண்டும் லெபனானுடைய பகுதிகளில் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இராணுவம் தாக்குதல்களை நடத்தி இருக்கிறது. லெபனான்ல போய் காசாவுக்குள்ளேயே ஜெயிக்க முடியாமல் இருக்கிற நேரத்தில் லெபனான்ல ஒரு ஒப்பந்தம் ஆல்ரெடி அவர்களுக்கு மத்தியில் அமைதி ஒப்பந்தம் இருக்கிற போது என்ன பண்றாங்கன்னா திடீர்னு போய் நாங்கள் ஹெஸ்புல்லாக்களுடைய இலக்குகள் மீது தாக்குதல் நடத்துகிறோம் என்று சொல்லி தாக்குதல்களை நடத்தி இருக்கிறார்கள். இன்றைக்கு லெபனானுடைய ஆளும் அரசாங்கம் இதை கண்டித்திருக்கிறது. ஹெஸ்புல்லாக்கள் இதுவரைக்கும் இது தொடர்பான எந்த கருத்துக்களையும் வெளியிடவில்லை. அவர்கள் என்ன சொல்ல போகிறார்கள் என்பதை பொறுத்திருந்துதான் நாம் பார்க்க வேண்டும். எனவே இன்றைக்கு வெளியாகி இருக்கக்கூடிய மிக முக்கியமான செய்திகள் இதுதான். பாலஸ்தீனம் வெற்றி பெற வேண்டும், பாலஸ்தீனம் சுதந்திரம் அடைய வேண்டும், பாலஸ்தீன மக்களும் நம்மை போன்று நிம்மதியானவர்களாக மாற வேண்டும், வாழ வேண்டும் என்கிற உயரிய பிரார்த்தனைகளோடு பாலஸ்தீன அப்பாவிகளுக்காக பிரார்த்திக்கிற அதே நேரம் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவத்திற்கு எதிராக தொடர்ந்தும் குனுத்து நாசிலாவை ஓத மறந்து விடாதீர்கள் நண்பர்களே, அன்பர்களே, தாய்மார்களே என்கிற கோரிக்கைகளோடு பாலஸ்தீன மக்களுக்காக ஜனநாயக ரீதியாகவும் குரல் எழுப்புவோமாக. வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். மூணாவது வீடு நம்ம கையளிக்கிற சகோதரர் கரீம் அவங்களுக்கும் அவங்களோட மனைவிக்கும் தான் நம்ம ஒப்படைக்கிறோம். வீடு பிடிச்சிருக்கா?
ஓ
ஓ
உள்ள போய் பார்த்தீங்களா?
ஓ ஓ சந்தோஷம்.
சந்தோஷமா?
சந்தோஷம்.
அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. உங்களுக்கு தெரியும், பொத்துவில் பகுதிகளில் நம்ம வந்து ஒரு இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட அதே நேரத்தில் ஏழை சகோதர சகோதரிகளுக்காக ஒரு பதினான்கு வீடுகளை அமைக்கிற திட்டங்களை செஞ்சு வர்றோம். அதில் ஐந்து வீடுகள் அல்ஹம்துலில்லாஹ்ண்டு டோட்டல் கம்ப்ளீட்டடாக முடிச்சிருக்கிறோம். அந்த வீடுகளை ஒப்படைக்கிற வேலைகளை தான் இன்றைக்கி செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம். ஏற்கனவே தெரியும், இந்த வீடுகள் ஒப்படைக்கிற வேலையை நம்ம ஃபங்க்ஷன் நடத்தி ஆட்களை எல்லாம் கூப்பிட்டு அந்த மாதிரி நம்ம பண்ணல. அதுக்கான ஒரே காரணம் என்னென்னா, அந்த செலவையும் இன்னொரு வீட்டுக்கு நாங்கள் பயன்படுத்தி கொள்வோம்ங்கிறது தான். இன்னும் இன்னும் ஒன்பது வீடு கட்ட வேண்டியிருக்குது. எனவே தான் நாங்கள் அதை செய்யலை. இது வந்து மூணாவது வீடு நம்ம கையளிக்கிற. பாப்பா, உங்களோட பேர்?
கரீம்.
கரீம். சகோதரர் கரீம் அவங்களுக்கும் அவங்களோட மனைவிக்கும் தான் நம்ம ஒப்படைக்கிறோம். இந்த வீடுகள் அல்ஹம்துலில்லாஹ். வீடு பிடிச்சிருக்கா?
ஓ
ஓ
உள்ளே போய் பார்த்தீங்களா?
ஓ ஓ சந்தோஷம்.
சந்தோஷமா?
சந்தோஷம்.
சரி, வீடு வீடு கட்ட என்ன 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 நினைக்கிறீங்க அதை பற்றி?
ஒரு பிரச்சனையும் இல்லை, அல்ஹம்துலில்லாஹ்.
நிறைய பேருக்கு உதவி செஞ்சுருக்கிறாங்க, அவங்களுக்கு என்ன சொல்ல நினைக்கிறீங்க?
ஆ அவங்களுக்கு நாங்கள் சகல எங்களுக்கு இவ்வளவு தந்தது எங்களுக்கு மிச்சம் நன்றி.
நிறைய துவா செய்யுங்க.
ஓ
ஏன்னா இதுக்கு உதவி நாக்கள் நானா ஒரு ஒரு உம்மா நூற்றி நாற்பது ரூபா அவகிட்ட அவ்வளோதான் இருந்துச்சு, அதையும் எனக்கு தந்திருக்கிறாங்க.
இருந்து நன்றி.
அதே மாதிரி இருநூறுவா தந்தவங்க உண்டு. அதே மாதிரி ஒரு உம்மா, ஒரு விதவத்தாய், அவங்க எனக்கு ஐயாயிரம் ரூபா காசு அனுப்பிட்டு என் மொபைலில் இருக்குது, எனக்கு கையால் எழுதி ஃபோட்டோ பிடிச்சி அனுப்பியிருக்கிறாங்க, இந்த காசை மகன் சேர்த்து கொள்ளுங்க அப்படின்ட்டு.
ம் ஓ
இப்படி ஒவ்வொரு சின்ன சின்ன அமௌண்ட்டுகளாக தான் சேர்த்துருக்கேன். என்னோட யூடியூப் சேனலில் காசாவில் பலஸ்தீனில் மக்களை கொல்றாங்க, அந்த செய்திகளை நம்ம அங்கே என்ன நடக்குதுன்றதை சொல்கிறோம். அதை பார்க்குற மக்கள் தான் அதில் நம்ம சொல்கிற இந்த தகவலையும் சேர்த்து இந்த உதவிகளை செய்கிறாங்க.
சரி
அந்த அடிப்படையில் தான் இதெல்லாம் நம்ம செஞ்சுருக்கிறோம். அவங்களுக்காகவும் என்ன செய்யுங்கன்னு கேட்டால் நீங்கள் வந்து துவா செய்யுங்க இன்ஷா அல்லாஹ்.
சரி. ஓ இன்ஷா ஓ
உங்களுக்கு திருப்தியாக இருக்குதானே வீடு?
திருப்தியாக.
சரியா?
சரி.
சரி, அல்ஹம்துலில்லாஹ்.
அல்ஹம்துலில்லாஹ்.
இதுதான் நம்ம அடுத்து கட்ட இருக்கிற இடம். நான்கு வீடுகள் கிட்டத்தட்ட இவரில் கட்ட முடியும். இந்த வேலைகளும் நீங்க தருகிற உதவிகளை கொண்டு தான் நம்ம செய்ய இருக்கிறோம்ங்கிறதுனால நீங்கள் தான் இதற்கும் உதவ வேண்டும். அல்லாஹ் உங்களுக்கு அருள் புரிய வேண்டும். உங்கள்கிட்ட தான் நம்ம இதை கேட்க முடியும். காசாவில் நடக்கக்கூடிய அநியாயங்கள் தொடர்பான வீடியோக்களை பார்க்கக்கூடிய சகோதரர்கள் நீங்கள் தான் இதுக்காக அள்ளி அள்ளி தர்றீங்க. சிறு தொகையாக இருந்தாலும் உங்களால் முடிந்ததை நீங்கள் தர வேண்டும் என்று நம்ம கேட்டுக்கிட்டு இருக்கிறோம். சதக்கத்துல் ஜாரியாவாக ஜகாத்து பணத்தையும், ஜகாத்து பெறக்கூடிய எட்டு கூட்டத்தாரில் ஒரு கூட்டத்தார் முஅல்லஃபத்துல் குலூப், உள்ளங்கள் ஈர்க்கப்படுகிறவர்கள் என்று அல்லாஹு தாலா சொல்லி காட்டுகிறான். எனவே இந்த இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட சகோதரர்களும் அதிலே ஒரு குரூப்பாக இருக்கிறதுனால உங்களுடைய ஜகாத் நிதிகளையும் நீங்கள் தாராளமாக அதற்காக தர முடியும். இதில் மொத்தம் நான்கு வீடுகள் இந்த லேண்டுக்குள்ளே கட்ட முடியும். இந்த லேண்டும் நம்ம விலை கொடுத்து வாங்கியிருக்கிறோம் அல்ஹம்துலில்லாஹ்னு சொல்லி. ஏற்கனவே கட்டப்பட்ட ஒவ்வொரு வீடுகளும் இருபத்தி ஐந்து லட்சங்கள் சுமார் ஒவ்வொரு வீட்டுக்கு நம்ம செலவழிச்சிருக்கிறோம். முழுமையாக கம்ப்ளீட்டடாக ஒவ்வொரு வீட்டையும் நம்ம செஞ்சு கொடுத்துருக்கிறோம். அதே மாதிரி தான் இந்த இடத்துல நான்கு வீடுகள் கட்ட வேண்டி இருக்கிறது. எனவே இந்த வீட்டுக்கான உதவி ஒத்தாசைகளையும் வாரி வழங்குமாறு அன்பாக கேட்டுக்கொள்கிறோம். உங்களிடத்தில் மட்டும்தான் நாங்கள் கேட்டு வர முடியும். எனவே இதை இந்த வீடியோக்களை பார்க்கிற சகோதரர்கள் இதற்கான உதவிகளை வாரி வழங்குங்கள். முன்னால் தெரிகிற நம்முடைய வங்கி கணக்கிலக்கத்திற்கு நீங்கள் உங்களால் முடிந்த உதவித்தொகைகளை அனுப்பி தர முடியும். அதே நேரத்தில் வெளிநாடுகளிலிருந்து பணம் அனுப்ப முடியாது இந்த அக்கௌண்ட்டுக்கு என்று சொல்லக்கூடியவங்க முன்னால் தெரிகிற என்னுடைய வாட்ஸ்அப் மற்றும் தொலைபேசி இலக்கத்தை தொடர்பு கொள்ளுங்கள். உங்களுக்கு அதற்குரிய வழிகாட்டுதல்களையும் நம்ம தருவதற்கு தயாராக இருக்கிறோம். வல்ல இறைவன் நம்முடைய அனைத்து பணிகளையும் புரிந்து கொள்ள வேண்டும். அந்த மக்கள் மகிழ்ச்சியாக அதை ஏற்றுக்கொண்ட காட்சிகளை நீங்கள் பார்த்திருப்பீங்க. எனவே தான் இந்த உதவியை நாங்கள் உங்களிடத்திலே கேட்கிறோம்.